மாசி மகத்தின் பெருவிழா தெப்பத் திருவிழா. கொளுத்தும் கோடை வெயில் வெப்பத்தில் கொண்டாடும் தெப்பத் திருவிழா, மிதவை தோணி திருவிழா. தெப்பத் திருவிழா ஏன் எதற்கு என்பதான விளக்கத்தோடு அமைந்த தெம்மாங்கு ஜோடி பாடல். தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா, தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா.
முடிச்சு போட்ட முத்தையா முழு விபரத்தை சொல்லையா, மூணு முடிச்சு போட்ட முத்தையா முழு விபரத்தை சொல்லையா.
பெரிய கோயில் தெப்பத்தில படகு தோணி பிப்பாயில நச்சாட சாமியும் தவம் பெத்த நாயகியும், நச்சாட சாமியும் தவம் பெத்த நாயகியும் சுத்தி வரும் காட்சி காண பக்தியோடு செல்வோமா, சுத்தி வரும் காட்சி காண பக்தியோடு செல்வோமா. தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா, என்னோட தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா.
அம்மையும் அப்பனும் சிவனும் சக்தியும், அம்மையும் அப்பனும் சிவனும் சக்தியும் ஆனந்த நீராட ஆறு குளம் வாராரோ, ஆனந்த நீராட ஆறு குளம் வாராரோ. அர்த்தம் வேற உள்ளதோ ஆன்மீக அர்த்தம் வேற உள்ளதோ. முடிச்சு போட்ட முத்தையா முழு விபரத்தை சொல்லையா, முடிச்சு போட்ட முத்தையா முழு விபரத்தை சொல்லையா.
ஆனந்த நீராட ஆறு குளம் வரவில்லை அம்மையப்பர், ஆனந்த நீராட ஆறு குளம் வரவில்லை. வீடு பேற்ற விளக்குதம்மா திருவிழா நடக்குதம்மா, வீடு பேற்றை விளக்குதம்மா திருவிழா நடக்குதம்மா. கருப்பை வயித்துல தண்ணி குடத்துல தளிர்விட்ட உயிரம்மா, நாம தளிர்விட்ட உயிரம்மா. கடைசி காலத்துல உயிர் போன காரியத்துல, கடைசி காலத்துல உயிர் போன காரியத்தில தண்ணி குடம் தலையில உடைக்கணும் தரையில, தண்ணி குடம் தலையில உடைக்கணும் தரையில. கட்டை விரல் கால் கட்டும் கட்டையான உடல் கட்டும், கட்டை விரல் கால் கட்டும் கட்டையான உடல் கட்டும் பிறப்பருக்கும் அர்த்தமம்மா மறுப்பு சொல்ல முடியாதம்மா. பிறப்பருக்கும் அர்த்தமம்மா மறுப்பு சொல்ல முடியாதம்மா. நீரால் வந்த உயிரம்மா நிலத்தில் நீந்தி ஆடுதம்மா. நீரால் வந்த உயிரம்மா நிலத்தில் நீந்தி ஆடுதம்மா. நீர்க்கடன் அறியாம பிறவி கடலில் வாழுதம்மா. நீர்க்கடன் அறியாம பிறவி கடலில் வாழுதம்மா. தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா. தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா.
நீரில் வந்த உயிரு நீரால் போகும் உசுறு, தாலி கட்டிய முத்தையா தத்துவம் இன்னும் சொல்லையா. தாலி கட்டிய முத்தையா தத்துவம் இன்னும் சொல்லையா. புரியும்படி சொல்லையா புராண கதை என்னையா. எனக்கு புரியும்படி சொல்லையா புராண கதை என்னையா.
கேளு கேளு கிளிப்புள்ள எனக்கு வாச்ச வாசமுள்ள. கேளு கேளு கிளிப்புள்ள எனக்கு வாச்ச வாசமுள்ள. பிரம்மகத்தி பாவத்துல வருணன் போனான் கடலுக்குள்ள. பிரம்மகத்தி பாவத்துல வருணன் போனான் கடலுக்குள்ள. காத்து அருள புறப்பட்டார் கைலாயநாதர் காத்து அருள புறப்பட்டார். படகு தோணி தெப்பத்துல பார்வதி தேவி பக்கத்துல. படகு தோணி தெப்பத்துல பார்வதி தேவி பக்கத்துல. பார்த்து ரசித்தார் வருணனை பார்த்து ரசித்தார். வள்ளம் வந்தார் தோணியில வருஷ வருஷம் தெப்பத்துல. வள்ளம் வந்தார் தோணியில வருஷம் வருஷம் தெப்பத்துல. தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா. என்னோட தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா.
பாரத பூமியில பழம்பெரும் தர்மத்தில, நம்ம பாரத பூமியில பழம்பெரும் தர்மத்தில பொறந்தது புண்ணியமே, நாம பொறந்தது புண்ணியமே. மல்லிகை மஞ்சள் தந்த மாமா உன்னை மணந்தது என்னோட பாக்கியமா. மல்லிகை மஞ்சள் தந்த மாமா உன்னை மணந்தது என்னோட பாக்கியமா.
பிறவி தோறும் சேருவோம் பிழையில்லாமல் வாழுவோம். பிறவி தோறும் சேருவோம் பிழையில்லாமல் வாழுவோம். பாக்கியவான் நானம்மா பக்கமிருந்து கேளம்மா. பாக்கியவான் நானம்மா பக்கமிருந்து கேளம்மா. தண்ணீர் குளத்துல தாமர பூவுக்குள்ள வலம்புரி சங்குல தவம் புரிந்தாள் தாட்சாயணி வலம்புரி சங்குல தவம் புரிந்தாள் தாட்சியாயணி. அம்பிகையை காணவே அண்ணாமலையார் வரவே தெப்பம் வரும் திருவிழா தெப்பத்தில திருவிழா. தெப்பம் வரும் திருவிழா தெப்பத்தில திருவிழா. மாசி மகத்தில அம்பிகை அவதரித்தாள். மாசி மகத்துல அம்பிகை அவதரித்தாள். பூத்தவளை காணவே தெப்பம் வரும் திருவிழா. பூத்தவளை காணவே தெப்பம் வரும் திருவிழா. அம்பிகையை காணவே அண்ணாமலையார் வரவே. அம்பிகையை காணவே அண்ணாமலையார் வரவே. தெப்பம் வரும் திருவிழா தெப்பத்தில திருவிழா. தெப்பம் வரும் திருவிழா தெப்பத்தில திருவிழா. தேவதையே செல்லம்மா தேவதானம் செல்வோமா. படகு தோணி போல நம்ம பக்தியால. படகு தோணி போல நம்ம பக்தியால பகையில்லாம வாழுவோம் பரமேஸ்வரனை சேருவோம். பகையில்லாமல் வாழுவோம் பரமேஸ்வரனை சேருவோம்.
பாரத பூமியில பழம்பெரும் தர்மத்தில நம்ம பாரத பூமியில பழம்பெரும் தர்மத்தில பிறந்தது புண்ணியமே, நாம பிறந்தது புண்ணியமே.